ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவர்களிடையே நீர் மேலாண்மையின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் காவிரி அன்னையை ஆராதனை செய்து பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை தர்மபுர ஆதீனம் தொடங்கி வைத்தார். இசை வாத்தியங்கள் முழங்க சப்பரத்தை இழுத்துச் சென்று மாணவர்கள் உற்சாகத்துடன் பதாகைகள் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டத்திலேயே தொடக்கப் பள்ளியில் அதிக மாணவர் சேர்க்கைக்கான விருதை பெற்றது தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான மயிலாடுதுறையில் உள்ள குருஞான சம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி. இப்பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை சுமார் 700 மாணவர்கள் பயின்று வருகின்றார்கள். இப்பள்ளி மாணவர்களுக்கு ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு நீர்நிலைகளை காத்து வணங்கும் பெருவிழா நடைபெற்றது. காவிரி ஆற்றில் தண்ணீர் இல்லாததால் தர்மபுர ஆதீன திருமடத்தில் உள்ள தீர்த்த குளத்தில் காவிரி அன்னையை வணங்கி சிறப்பு பூஜைகள் செய்து தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் தீபாராதனை எடுத்து வழிபாடு நடத்தினார். தொடர்ந்து நீர்நிலைகளை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளுடன் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை தர்மபுர ஆதீனம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேண்டு வாத்தியங்கள் முழங்க ஏராளமான மாணவர்கள் சப்பரத்தை இழுத்தவாறு ஊர்வலமாக சென்றனர். இதில் குழந்தைகளின் பெற்றோர் பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.